மக்களவைத் தேர்தல் ஓரிரு மாதங்களில் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து பாஜக முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை அண்மையில் வெளியிட்டது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த பத்து நாட்களில் பன்னிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருபத்தி ஒன்பது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இதனிடையே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்தில் நடைபெற்ற En Mann En Makkal யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி, பல ஆண்டுகளாக தமிழகத்தை கொள்ளையடித்தவர்கள் பாஜகவின் வளர்ச்சியை பார்த்து பயப்படுகிறார்கள். தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாத போதிலும் தமிழகத்தை தன் இதயத்தில் பாஜக வைத்துள்ளதாக தெரிவித்தார். மத்தியில் பத்தாண்டு காலம் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோதும் தமிழகத்திற்கு திமுக எதுவும் செய்யவில்லை என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்நிலையில் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் ரூபாய் நானூறு கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள விரைவு எரிபொருள் மறுசுழற்சி உலையை தொடங்கி வைக்கவும் நந்தனத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி இன்று தமிழகம் வந்தார். சென்னை விமான நிலையம் வந்த பிரதமர் மோடியை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழக அமைச்சர்கள் மற்றும் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து காரில் சென்ற பிரதமர் மோடியை சாலையில் இருபுறம் திரண்டிருந்த பொதுமக்கள் கையசைத்தும் மலர்கள் தூவியும் உற்சாகமாக வரவேற்றனர்.